கல்வியில் பெரியவர் கம்பர். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். கோசலை ஈன்றெடுத்த மகவுக்கு ராமன் என்று பெயர் சூட்டிய வசிட்டன் கைகேயி ஈன்றெடுத்த மகவிருக்கக்கூடிய தொட்டிலுக்கு வந்து நின்றான். அந்த குழந்தையை பார்த்தான். வசிட்ட மாமுனி சாதாரணமானவர் அல்லர். வேதங்கள் கூறக்கூடிய நன்னெறிகள், விரதங்கள் இவற்றினுடைய மெய்ப்பொருளை, உண்மை பொருளை, உட்பொருளை உணர்ந்தவர். ஏன் அதை உணர்ந்திருக்க வேண்டும்? அது மிக முக்கியம். என்ன என்றே தெரியாமல், எதற்கு என்றே தெரியாமல் ஒரு சடங்கினை என்னுடைய முன்னோர்கள் சொன்னார்கள் என்பதற்காக அப்படியே வழி வழியாக பின்பற்றி வருவது அறிவுடையவர்கள் செய்யக்கூடிய செயல் ஆகாது. ஒன்று எதற்காக கொண்டு வரப்பட்டது என்பது தெரிந்தால்தான், அதனுடைய உட்பொருளும் உண்மை பொருளும் தெரிந்தால்தான் அதை இன்றைக்கு நாம் பயன்படுத்த வேண்டுமா, இந்த கால சூழலுக்கு அது பொருந்துமா, இன்றைக்கு அது தேவையா என்பதையெல்லாம் அறிந்து மாற்றம் வேண்டுமெனில் மாற்றி, அல்லது அது தேவையே இல்லை என்றால் அதை தூக்கி எறிந்துவிட்டு புதியன படைத்து நம்முடைய அறிவின் வளர்ச்சியையும் பண்பாட்டின் முதிர்ச்சியையும் கொண்டு வர முடியும். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? என்ன என்றே தெரியாமல், பொருளே தெரியாமல், அதனுடைய உண்மை நிலை என்ன என்பதே தெரியாமல் சடங்காக அது பின்பற்றி கொண்டே வரப்படுகிறது. அதனால் அது விமர்சனத்துக்கும் ஆளாக்கப்படுகிறது. ஆனால் வசிட்டர் அப்படியல்ல. அவர் வேதங்களின் உண்மை பொருளை புரிந்தவர். எப்படி புரிந்தவர்? அதற்கு ஒரு உதாரணம் கூறுகின்றார் கம்பர். உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கை நெல்லிக்கனி என்றால் உள்ளங்கையிலே வைத்த ஒரு நெல்லிக்கனி எப்படி தெளிவாக தெரியுமோ அதை போல என்று பொருளா? ஏன் உள்ளங்கையிலே நெல்லிக்கனியை வைத்தால் மட்டும்தான் தெரியுமா? எலுமிச்சங்கனியை வைத்தால் தெரியாதா? கொய்யாப்பழத்தை வைத்தால் தெரியாதா? ஏன் நெல்லிக்கனியை கூற வேண்டும்? ஆக அங்கு ஏதோ ஒரு குறிப்பு இருக்கிறதல்லவா? உள்ளங்கையிலே வைப்பது எதுவாக இருந்தாலும் அது நம் கண்களுக்கு தெரியும். ஆனால் உள்ளங்கையிலே நெல்லிக்கனியை வைத்தால் போல என்று ஏன் சொல்லுகின்றார்கள் என்றால், அன்புக்குரியவர்களே, அடுத்த முறை நீங்கள் அந்த நெல்லிக்கனியை, நெல்லிக்கனி என்று சொல்லக்கூடியது தற்போது மலை நெல்லிக்கனி, காட்டு நெல்லிக்கனி என்று சொல்லுகிறார்களே அது, அந்த நெல்லிக்கனியை எடுத்து நீங்கள் பார்த்தால் அந்த நெல்லிக்கனியினுடைய மேலே ஆறு இடங்களில் கோடு இருக்கும். அந்த கோடு உள்ளே அதனுடைய கொட்டையில் ஆறு இடங்களிலே இருக்கக்கூடிய மேட்டை குறிக்கும். உள்ளே இருக்கக்கூடிய மேடு வெளியே கோடாக தெரியும். உள்ளுக்குள்ளே என்ன இருக்கிறது என்பது வெளிப்புறத்திலே தெளிவாக தெரியக்கூடிய கனி நெல்லிக்கனி. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு முக்கியமான பண்பு உள்ளது. மற்ற பழங்கள் எல்லாம் உள்ளே அழுகும், வெளியே தோல் மிக அழகாக தெரியும். ஆனால் பழத்தை அறுத்து பார்த்தால் உள்ளே அழுகல் தெரிந்திருக்கும். நெல்லிக்கனி மட்டும் அழுகியதோ அடிபட்டதோ ஆனால் மேல்புறத்திலே இருந்து அதனுடைய அழுகல் உட்புறமாக செல்லும். மற்ற பழங்களிலே உள்ளே இருந்து வெளியே வரும், அது வெளியே தெரியாமல் கூட மறைந்திருக்கும். நெல்லிக்கனியிலே எந்த அழுகலோ அடிபட்டாலோ மேலே இருந்துதான் உள்ளே போகும். அவ்வாறானால் ஒரு குற்றமோ குறையோ இருந்தால் அது மூடி மறைக்கப்படாமல் வெளிப்படையாக தெரிவதைப் போல. அதனால்தான் உள்ளங்கை நெல்லிக்கனி என்ற சொற்றொடர் பயன்படுகிறது. அந்த வசிட்டர் இரண்டாவது குழந்தைக்கு அடுத்து பிறந்த இந்த உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய அந்த குழந்தைக்கு பரதன் என்ற பெயரை பண்ணினார். பரதன் என்றால் என்ன பொருள்? அனைத்தையும் தாங்குபவன் என்று பொருள். அவன் எதையெல்லாம் தாங்கினான்? பிற்காலத்தில் தன்னுடைய தந்தை இறந்துவிடப் போகிறார், தன்னுடைய அண்ணனும் இன்னொரு தம்பியும் காட்டுக்கு செல்லப் போகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த அரசாட்சியை தாங்க வேண்டிய பொறுப்பு அவனுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அறத்தினை தாங்க வேண்டிய பொறுப்பு அவனுக்குத்தான் இருக்கிறது. அதனால்தான் எதையும் தாங்கக்கூடியவன் என்ற பொருளை தரக்கூடிய பரதன் என்ற பெயரை வசிட்டர் கைகேயி பெற்றெடுத்த குழந்தைக்கு வைத்தார். கரதலம் உற்றொளிர் நெல்லி கடுப்ப விரதம் மறைபொருள் மெய்நெறி கண்ட பரதன் உதித்திடும் மற்றைய ஒளியை பரதன் என பெயர் பண்ணினான் அன்றே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.